அவனுக்கு கல்யாணமே கொஞ்சம் தள்ளி போய்தான் நடந்துச்சு. 2 தம்பிகளுக்கு முடிஞ்ச பின்னாடிதான் கல்யாண பேச்சே எடுத்தாங்க. என்ன விஷயம்னா, அவன் ஒரு மொடா குடியன். எப்ப பார்த்தாலும் குடிச்சிட்டே கிடப்பான். கஷ்டப்பட்டு வாங்கின வேலைக்கு கூட ஒழுங்கா போக மாட்டான். பாக்குறவர்கிட்ட எல்லாம் எவன்கிட்டயாவது பொய்ய சொல்லி காசை வாங்கி குடிச்சிடுவான். ஆனாலும் என்னத்த பண்றதுன்னு வயசாகிக்கிட்டே போகுது. கல்யாணத்தை பண்ணி வச்சா ஒருவேளை நல்லா ஆகலாம்னு யோசிச்சா அவங்க அம்மா. அது மாதிரியே தேடி பிடிச்சு ஒரு பொண்ணை கொண்டாந்தாங்க. அது கொஞ்சம் படிச்சதுதான். அந்த புள்ளைகிட்ட விவரத்தை சொன்னாங்க, நீதான் பாத்துக்கணும்னு. அந்த நேர்மை பிடிச்சிருந்ததால கல்யாணம் நடந்துச்சு. ஆனாலும் அவன் அவனை மாத்திக்கல, குடிக்கிறத குறைக்கல. பாவம் அந்த புள்ள என்ன பண்றதுன்னு தெரியல. இப்படி வந்து மாட்டிக்கிட்டோமேன்னு அழுது புலம்புச்சு. இதுக்கு நடுவுல புள்ளத்தாச்சியாவும் ஆயிடுச்சு. அவங்க வீட்டுல முறைப்படி பிரசவத்துக்கு கூட்டிட்டு போனாங்க. பிரசவனாலும் நெருங்கிடுச்சு. ஆனா இவன் கண்டுகிட்ட மாதிரி இல்ல. அவன் பாட்டுக்கு குடிச்சிட்டு கிடந்தான். ஆம்பளை புள்ள பிறந்துச்சு. இவனை பார்க்க கூப்பிட்டாங்க. இவன் போனா இவன் பொண்டாட்டி அழுதுகிட்டு இருந்துச்சு. இவனுக்கு ஒன்னும் புரியல. போய் மகனை பார்த்தா அரண்டு போனான். இப்படி ஒரு புள்ளையா, உடம்பெல்லாம் செதில் செதிலா புண்ணு வந்த மாதிரி பாக்குறதுக்கே பயங்கரமா இருந்துச்சு. டாக்டர் வந்து பார்த்தாங்க. 10 லட்சத்துல ஒரு குழந்தைக்கு வர அபூர்வ கோளாறு, காஞ்சு போன தோல் வியாதி இதுன்னு சொன்னாங்க. இவனுக்கே அழுக அழுகையா வந்துச்சு. உடஞ்சு போயிட்டான். அவனோட பொண்டாட்டி பாவம், என்ன வேணாலும் பெத்த பிள்ளையாச்சே, விட்டுற முடியுமா? அழுதுகிட்டே தூக்கி பால் கொடுத்தா. ஆனாலும் மனச தாங்கல, அழுதுகிட்டே இருந்தா. இவன் சோகம் அதிகமாயி நிறைய குடிச்சான். 3 மாசம் கழிச்சு பிறந்த வீட்டுல இருந்து இவன் வீட்டுல கொண்டாந்து விட்டாங்க. இவன் புள்ளைய பார்க்கவே வரமாட்டேன்ட்டான். அவனோட பொண்டாட்டி சண்டை போட்டா. நீ இப்படி குடிச்சிட்டு இருக்கிறதான் புள்ளைய பாதிச்சிடுச்சு, உன்னோட பழக்கம்தான் இந்த புள்ள இப்படியானதுக்கு காரணம்னு திட்டுனான். இவன் பயந்துட்டான். ஒருவேளை அதுதான் இந்த பிரச்சனைக்கு காரணமானு யோசனை பண்ணுனான். தெரிஞ்ச டாக்டர் கிட்ட போய் காமிச்சான் மகனை. அவரும் ஆமா நீ குடிக்கிறதான் காரணம்னு சொன்னாரு. விஷயம் என்னன்னா, அது மாதிரி சொல்ல சொல்லி ஏற்கனவே டாக்டர் கிட்ட அவன் பொண்டாட்டி சொல்லியிருந்தான். ஒரு நாள் உட்கார்ந்து யோசிச்சு முடிவெடுத்தான் குடிக்கிறத விடுறதுன்னு. ஆனா அவனால முடியல. இதுக்குள்ள மகனுக்கு 4 வயசாச்சு. பேசுற வயசுக்கு வந்து பேச ஆரம்பிச்சான். விவரமும் அதிகமா போச்சு. அவனே கேட்டான், நான் இப்படி இருக்கிறதுக்கு நீ குடிச்சதுதான் காரணமாமுல்ல, ஏன்பா இப்படி என்ன பண்ணிட்டேன்னு அழுதுகிட்டே கேட்டான். இவனால தாங்க முடியல. அப்ப தெரிஞ்சவர் மூலமா குடிக்கிறத குணப்படுத்துற ஆஸ்பத்திரியில சேர்த்தாங்க. அங்க இவனை சரி பண்ணிட்டாங்க. ஒரு வழியா குடிக்கிறத நிறுத்திட்டான். அப்ப மகன் கிட்ட பேசினான். அப்பா இனிமே குடிக்க மாட்டேன்டான்னு அவனுக்கும் சந்தோஷம், பொண்டாட்டிக்கு சந்தோஷம். மகன் அப்பனை திருத்தினதுல மகனை பள்ளிக்கூடத்துல சேர்க்கலாம்னு முடிவெடுத்தாங்க. அங்க பிரச்சனை திரும்ப பயங்கரமா வந்துச்சு. இவனை பார்த்து மத்த பிள்ளைங்க பயப்படுதுன்னு பள்ளிக்கூடத்துல சேர்க்க மாட்டேன்னுட்டாங்க. இவனை பார்த்தா மத்த பிள்ளைங்க பயத்துல கத்துச்சுக. அப்போ ஒரு டாக்டர் தோல் சிகிச்சையில பெரிய ஆளு. அவர் பள்ளிக்கூடத்துல வந்து விளக்குனாரு, இது தொத்து நோய் கிடையாது, அதனால பயப்பட தேவையில்லைன்னு. பள்ளிக்கூட நிர்வாகமும் ஒத்துக்குச்சு. ஆனா அவனுக்கு தனி பெஞ்சு கொடுத்து ஓரமா உட்கார வச்சாங்க. அவனுக்கு விளையாட கூட பிள்ளைக கிடைக்கல, பயந்துச்சுக. அதை சொல்லி அழுதான். இப்ப ரெண்டாவது ஒரு குழந்தை பெத்துக்கலாம், மத்த பிள்ளைகளை விட கூட பிறந்ததுன்னா சொல்லி புரிய வச்சிடலாம்னு முடிவெடுத்து ரெண்டாவதா மாசமாச்சு அவன் பொண்டாட்டி. மூணாவது மாசம் செக்கப்புக்கு போகும்போது அந்த தோல் டாக்டரு பார்த்தாரு. பார்த்துட்டு தனியா கூப்பிட்டாரு. உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை போதாதா, இன்னொரு பிரச்சனை ஏன் வர வைக்கிறீங்கன்னாரு. இவனுக்கு புரியல. அவரு சொன்னாரு, இந்த பிரச்சனை இப்ப வயித்துல இருக்கிற குழந்தைக்கும் வரும்னாரு. இவன் அதிர்ச்சியில அழுக ஆரம்பிச்சுட்டான். என்ன சொல்றீங்கன்னா? அவரு சொன்னாரு, இது அப்பா உடம்புலயும் அம்மா உடம்புலயும் இந்த வியாதிக்கான விஷயம் இருக்கும். ரெண்டு பேருமே இந்த பிரச்சனை ஜீன்ல இருந்தா தான் இப்படி குழந்தை பிறக்கும். ஒருத்தருக்கு மாத்திரம் இருந்தா இது நடக்காது. உங்க ரெண்டு பேருக்கும் இது இருக்கிறதுனால நீங்க எத்தனை குழந்தை பெத்துக்கிட்டாலும் இப்படி குறையோட தான் பிறக்கும்னாரு. ரெண்டு பேருக்கும் அழுக வந்துச்சு. அப்பாவை சொன்னா, நீங்க குடிச்சதுனாலதான் வருதுன்னு தப்பா புரிஞ்சுக்கிட்டேன், மன்னிச்சிருங்கன்னா அழுதுகிட்டே. அதுக்கு அவன் சொன்னான், பரவாயில்ல, இப்ப நான் திருந்தினதுக்கு அதுதான் காரணம், அதுவும் நல்லதுக்கு தான். நான் அதுக்குள்ள டாக்டர் ரூம்குள்ள கூப்பிட்டாங்க ரெண்டு பேரையும். அப்பா அவங்க சொன்னாங்க, பிறக்க போற புள்ளையும் இது மாதிரிதான் இருக்கும், எங்க தொழில் தர்மத்தையும் மீறி நீங்க வேணாம்னு சொன்னா கலைச்சிடலாம் நாங்க. இவங்களுக்கு ஒரு மாதிரி ஆகி போச்சு. வீட்டுல போய் பேசிட்டு சொல்றோம்னாங்க. வீட்டுல போனா ரெண்டு பேருக்கும் அழுகைய அடக்க முடியல. அவன் சொன்னா, கலைச்சிடலாம், ஒருத்தனே பாவம் அவஸ்தைப்படுறான், அதனால வேணாம்னு முடிவெடுத்தாங்க. காலையில ஆஸ்பத்திரிக்கு போறதுன்னு முடிவு. காலையில எந்திரிச்சா மகா அழுதுகிட்டு இருந்தான். என்னடான்னு கேட்டாங்க. அவன் சொன்னான், வயித்துல இருக்கிற தம்பிய கொல்ல போறீங்களான்னு கேட்டான். அம்மா காரி அதிர்ச்சியில ஆறுடா சொன்னதுன்னா. அவன் சொன்னான், நான் ராத்திரி நீங்க பேசினதை கேட்டேன்னா. இவங்களுக்கு ஒன்னும் புரியல. இவங்க சொன்னாங்க, நீயே எவ்வளவு கஷ்டப்படுற, அதுவும் கஷ்டப்படணுமா உன்னைய மாதிரினாங்க. ஒருவேளை நான் உங்க வயித்துல இருக்கிறப்பவே தெரிஞ்சிருந்தா என்னையும் கொன்னு இருப்பீங்களா? இப்ப கூட உங்களுக்கு பிடிக்கலன்னா என்னையும் கொன்னுடுங்க, அப்ப என்னையும் கொன்னுருவீங்களான்னு அழுதுகிட்டே கேட்டான். இவங்களால அழுகையை அடக்க முடியல. இல்லடா இல்லடான்னு அணைச்சுக்கிட்டா அம்மா. அவன் அழுதுகிட்டே சொன்னான், என்னைய மாதிரி இருந்துட்டு போகட்டுமே, என் கூட விளையாடத்தானே நீங்க பிள்ளை வேணும் நீங்க, இப்ப அதுவும் என்னைய மாதிரி இருந்தா என்னைய பார்த்து பயப்படாம என் கூட விளையாடும்ல, என்னோட எப்பவும் கூட இருக்கும்லன்னு. அம்மாவால தாங்க முடியல. இவ்வளவு விவரமா பேசுறவனுக்கு போய் இப்படி பிரச்சனையான்னு கண்ணுல கண்ணீர் ஊத்துச்சு. அப்பா சொன்னாரு, நீ சொன்னதுதான் சரி, உனக்கு தம்பி பாப்பா வரும்டா, நாங்க முடிவை மாத்திக்கிட்டோன்னு கண்ணீரோட சொன்னாரு. எல்லாத்தையும் அணைச்சுக்கிட்டு அம்மாவும் ஆனந்த கண்ணீர் விட்டுச்சு. அம்மா புள்ள எப்படி இருந்தாலும் அம்மா தானே. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு நீங்க இன்னும் லைக் பண்ணலனா மறக்காம லைக் பண்ணிடுங்க. நெக்லஸ் காணோம். வைர நெக்லஸ். கல்யாண வீடு. மணப்பெண் கீதாவின் அறை. கீதால அவளது அம்மா சீதா பிரமித்து வெக்கித்து நிற்க ஒரே சோகமயமாக இருந்தது அந்த அறை. காலை 8 மணிக்கு இப்படி ஒரு திடுக்கிடும் செய்தி. இன்னும் 2 மணி நேரத்தில் தாலி கட்டியாக வேண்டும். சீதாவின் தம்பி மகேஷ் உள்ளே வந்தவன் அம்மாவும் பெண்ணும் பேயடித்தாற்போல் நிற்பதை கண்டான். ஹெல்ப் பிளீஸ் டா மகேஷ், சீதா கெஞ்சினாள். மகேஷ் ஒரு பிரைவேட் டிடெக்டிவ் கம்பெனியை சொந்தமாக நடத்துபவன். கவலைப்படாத, இன்னும் தாலி கட்ட 2 மணி நேரம் இருக்கு என்ற மகேஷ் கீதாவை நோக்கினான். அழாத, கடைசியா நெக்லஸ் எங்க வைத்திருந்தாய் சொல்லு என்றான். 6 மணிக்கு காஃபி சாப்பிடும் போது ட்ரெஸ்ஸிங் டேபிள் மேல இருந்தது. அது மேல பூவை கொண்டு யாரோ வச்சிருக்காங்க. இப்ப பார்த்தா நெக்லஸ காணோம்.
விக்கித்தவாறே கீதா விவரித்தாள். சரி, யார் யார் இங்கே வந்தது அதை சொல். சமையற்காரர் சாமா காபி கொடுக்க வந்தார். நம்ம வேலைக்காரி மீனாட்சி பூ கொண்டு வந்தாள். என் ஃப்ரெண்டு கோகிலா வந்தாள். அப்புறம் நம்ம மாமாவோட சொந்தக்கார பையன் ரவி என்னை பார்த்து கங்க்ராச்சுலேட் பண்ணிட்டு போனான். அப்புறம் மண்டபத்தில் அலங்காரம் செய்யறவங்க 2 பேர் வந்துட்டு போனாங்க. இப்ப அம்மா நீ நிறுத்தினாள் கீதா. இந்த 6 பேரையும் ஒவ்வொருத்தராக இங்க வர சொல்லு என்று சீதாவிடம் கூறிய மகேஷ் நெக்லஸின் விலை என்ன என்று கேட்டான். 3.5 லட்சம் ரூபாயடா என்றாள் சீதா. முதலில் சமையல்காரர் சாமா வந்தார். என்ன விஷயம் என்றார். பளிர் என்று மகேஷ் கேட்டான். நெக்லஸ் எங்கே? சத்தமாக சிரித்த சாமா, சமையல் அறை டெஸ்க் மேல இருக்கு. ஆமா, நீங்க வெற்றிலை போடுவேலா என்றார். திடுக்கிட்ட அனைவரும் டெஸ்க் மேல நெக்லஸா என்றனர். சாமா விவரித்தார். என்னோட வெத்தலை பெட்டி பேர் தான் நெக்லஸ். அதை எப்போதும் பையில வச்சு கழுத்துல தொங்க போட்டிருப்பேன். அதனால அதுக்கு நெக்லஸ்னு பேர் வச்சுட்டாங்க நம்ம பசங்க என்றார் அவர். சரி, கொஞ்சம் இங்கேயே இருங்க என்ற மகேஷ் மீனாட்சியை வர சொல் என்றான். உள்ளே வந்த மீனாட்சியிடம் அதே கேள்வியை கேட்க அவள் அலறிவிட்டாள். ஐயோ காணாமா, 1000 தடவை சொல்லிட்டேனே, இப்படி அலட்சியமா இருக்க கூடாதுன்னு. எடுத்து வேணு காலையில 6 மணிக்கு கூட சொன்னேனே. மீனாட்சியை அங்கே இருக்க சொன்ன மகேஷ் சரி அடுத்து கோகிலாவே வர சொல் என்றான். நெக்லஸ் என்று வாயை திறந்ததும் அவள் ஓவென்று அலறினாள். அதை நான் தானே வாங்கி தந்தேன், ஸ்பெஷலா ஆர்டர் செய்து வாங்கினேன் என் அங்கிள் கடையில. ப்ளீஸ் வெயிட் என்ற மகேஷ் சரி மண்டபக்காரர்களை வர சொல் என்றான். சார், நாங்க உள்ளேயே வரல சார், அரை நிமிஷத்துல பூவை கொடுத்துட்டு போயிட்டோம் என்றார்கள் அவர்கள். சரி இங்கேயே கொஞ்சம் இருங்க என்றான் மகேஷ். கடைசியா வர வேண்டியது ரவிதான். ரவி, நெக்லஸ் ஒன்றை காணோம், பார்த்தாயா? மகேஷ் கேட்க ரவி சீரியஸான முகத்துடன் ஆ என்று அலறிவிட்டு தன் பையை எல்லாம் காண்பித்தான். நான் நேரே ஸ்டேஷன்ல இருந்து இங்கே வந்தேன், கங்க்ராச்சுலேட் பண்ணேன். அதோ என் பை அங்கே ஹாலில் இருக்கு, அதுல வேணும்னாலும் பாருங்க. தாலி கட்டியவுடன் மத்தியான ரயிலை பிடிச்சு ஊருக்கு போகணும். மகேஷ் கேட்டான். வந்தது எந்த ரயிலு? காலையில வந்தேனே, பாண்டியன் எக்ஸ்பிரஸ் 5:30 மணிக்கு வந்தது. கரெக்ட் டைம், நேரே இங்க வந்தேன். இப்ப மத்தியானம் பஸ் பிடிச்சு ஊருக்கு போகணும், நாளைக்கு ஒரு மீட்டிங். மகேஷ் சரி நெக்லஸ கொடுத்துடு, எங்க வச்சிருக்க என்றான். ஐயோ இது என்ன அபாண்டம், என் பையை காண்பிக்கிறேன் என்ற மகேஷ் ஓடி சென்று தன் பையை திறந்து கொட்டினான். அதில் நெக்லஸ் இல்லை. சார், நாங்க தான் இவரோட பையன் எங்க வண்டிக்கு பக்கத்துல பூச்செடி கிட்ட வச்சோம். அவர் வந்தவுடன் அதை எடுத்து எங்க கையில கொடுத்து மண்டபத்துல வைக்க சொல்லிட்டார் சார் என்றனர் மண்டபக்காரர்கள். உடனே மகேஷ் அவர்களிடம் எந்த இடத்தில் பையை வைத்தீர்கள், சற்று காண்பியுங்கள் என்றான். மண்டப வாசலில் இருந்த பூச்செடியை அவர்கள் காண்பித்தனர். சார் இங்க வந்து பையை வாங்கிட்டார் என்றார்கள் மண்டப வேலைக்காரர்கள். பூச்செடியை கவனமாக பார்த்த மகேஷ் கையை விட்டு அதை சுற்றி தோண்டினான். அட நெக்லஸ்! அனைவரும் ஆவென்று அலறிவிட்டனர். போலீஸ் வந்து உன்னை கைது செய்வதற்குள் ஓடிப்போ, சொந்தக்காரன் என்பதால் விடுகிறேன் என்றான் மகேஷ். எல்லோரும் ஆச்சரியத்தின் எல்லைக்கே போய்விட்டனர். சீதா கண்களில் மகிழ்ச்சி பொங்க எப்படிடா கண்டுபிடிச்ச என்று மகேஷை கேட்டாள். ஒண்ணுமில்லக்கா, சிம்பிள். இன்று பாண்டியன் எக்ஸ்பிரஸ் வரவே இல்லை. அது வர இன்னும் 4 மணி நேரம் ஆகும். என் ஃப்ரெண்டை கூப்பிட ஸ்டேஷனுக்கு போனேன். அப்பதான் இது தெரிஞ்சது. ஆகவே ரவி பொய் சொல்றான்னு தெரிஞ்சது. பூச்செடியில் மற்ற இடமெல்லாம் காஞ்சி இருக்கு, அதன் வேர்கிட்ட மட்டும் ஈரமா இருக்கு. அப்புறமா வந்து எடுத்துக்கலாம்னு இங்கே புதைச்சு வச்சுட்டான். கீதா அசந்த ஒரு நிமிஷத்துல இத பாக்கெட்ல போட்டிருக்கான். மகேஷின் விளக்கம் ஒரு புறம் இருக்க மண்டபத்தில் நாதஸ்வர மேல சத்தம் ஓங்கி கேட்டது. இது சாதாரண நெக்லஸ் இல்ல, ரோஜா நெக்லஸ் என்று ரோஜா செடியை சுட்டி காட்டியவாறே அதை வாங்கி கொண்ட சீதா தன் பெண்ணின் கழுத்தில் அதை சூட்டினாள். அனைவர் முகமும் மலர்ந்தது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிவுல வலது ஓரத்துல வர கட்டத்துல இன்னும் சூப்பரான கதை இருக்கு, அதையும் பாருங்க, நல்லா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.